வணக்கம். இசைஞானி இளையராஜா உள்பட அஞ்சு இசையமைப்பாளர்கள் சேர்ந்து இசையமைச்ச ஒரே ஒரு தமிழ் திரைப்படம். இப்படி ஒரு படத்துல இசைஞானி இளையராஜா இசையமைக்க எப்படி ஒத்துக்கிட்டார், இது குறித்து தான் பார்க்க போறோம். நிறைய இரட்டையர்கள் இசையமைச்சதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பல பாடல்களை நம்ம ரசிச்சிருப்போம். குறிப்பா இந்தியை பொறுத்த வரைக்கும் லட்சுமிகாந்த் பியார்லால், தமிழ்ல ஆரம்ப காலகட்டத்தில் மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி, அதே மாதிரி சங்கர் கணேஷ், இப்படி வந்து இரட்டையர்கள் இசையமைச்சிருப்பாங்க. ஆனா ஒரு திரைப்படத்துல அஞ்சு இசையமைப்பாளர்கள் இசையமைச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு பாட்டு பண்ணியிருப்பாங்க. இப்ப அஞ்சு பேர் அஞ்சு பாட்டு பண்றப்ப பின்னணி இசை யார் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதையும் குறித்து தான் இந்த தொகுப்புக்குள்ள பார்க்க போறோம். கண்ணில் தெரியும் கதைகள் அப்படிங்கிற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெளிவந்தது. ஏ எல் ராகவனுடைய தயாரிப்புல, தேவராஜ் மோகனுடைய இயக்கத்துல அஞ்சு இசையமைப்பாளர்கள் யார் யார் அப்படின்னா இசைஞானி Ilaiyaraaja, K V Mahadevan, Shankar Ganesh, T R Pappa, G K Venkatesh. இந்த அஞ்சு பேரும் அஞ்சு பாட்டை பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துல பின்னணி இசை பண்ணது இசைஞானி இளையராஜா. இப்ப இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கதை களம் ரொம்ப வித்தியாசமான கதைக்களம். என்ன அப்படின்னா, ஒரு செந்தாமரை, அவர் ஊர் நாட்டாமையா இருப்பாரு. அவங்க ஊர்ல யாருமே நல்லா இருக்கக்கூடாது, தான் மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். ஒரு நூறு ரூபா நோட்டை, நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்துல நூறு ரூபா நோட்டை வச்சுக்கிட்டு பத்து பைசா செலவு பண்ணாம பல பேருடைய சொத்தை எழுதி வாங்கிடுவாரு.
ஒரு டீ வாங்கிட்டு வாவே.
நல்லதுங்க.
இந்தா.
ஐயய்ய, நூறு ரூபா நோட்டை ஏன் உடைக்கணும்?
இது கதாநாயகருக்குரிய சரத்பாபு சின்ன பையனா இருப்பாரு. இருக்கிறப்ப அவங்க அப்பாட்ட சொத்தை எழுதி வாங்கிட்டு கடன் எனக்கு தரணும் அப்படிங்கிற வகையில் ஆடு மேய்க்க விட்டுருவாரு. அப்ப இவர் ஒரு கோபத்துல ஒரு செயல் பண்ண, யாரு சரத்பாபு சின்ன பையனா இருக்கிறப்ப மொத்தமா பஞ்சாயத்தை கூட்டி அவர் மேல கையை காலையும் கட்டி போட்டு தண்டனை என்னன்னா ஒண்ணு கடிக்கிறது அப்படிங்கிற வகையில பண்ணி விட்டுருவாரு. கோபப்பட்ட சரத்பாபு சின்ன பையனா இருக்கப்ப கிளம்பி டவுனுக்கு போயிட்டு அங்க இருந்து படிச்சு ஒரு டூரிஸ்ட் கைடா அந்த ஊருக்கு மறுபடியும் வருவாரு. முக்கியமான காரணம் என்னன்னா செந்தாமரையை பழி வாங்கணும் அப்படிங்கிற வகையில. அதே நேரத்துல செந்தாமரையுடைய மகளா இருக்கக்கூடிய ஸ்ரீபிரியா இவர் மேல, சரத்பாபு மேல காதல்ல இருப்பாங்க. அவரை தவிர வேற யாரையும் கட்டிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பக்கம் விரதம் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல வெள்ளந்தியா ஆடு மேய்க்கக்கூடிய வடிவுக்கரசி, வடிவுக்கரசி மேலதான் சரத்பாபு காதல். இப்படி ஒரு முக்கோண காதல் கதை. கடைசியில சரத்பாபு செந்தாமரையை பழி வாங்கினாரா? இந்த ரெண்டு பேர்ல, அதாவது ஸ்ரீபிரியா வடிவுக்கரசி, இந்த ரெண்டு பேர்ல யாரை திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறதா இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு பாடல் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதுல ரெண்டு பாட்டு அந்த காலகட்டத்துல ரொம்பவே சக்கப்போடு போட்ட பாட்டு. அதுல ஒரு பாட்டு இசைஞான இளையராஜா இசையமைச்சது. என்ன பாட்டு அப்படின்னா,
நான் ஒரு பொன்னோவியம் கண்டேன் எதிரே,
இளமை இனிமை இது புதுமை.
நான் ஒரு பொன்னோவியம் கண்டேன் எதிரில் அப்படிங்கிற இந்த பாட்டு. இந்த பாட்டை எழுதினவர் புலவர் புலமைப்பித்தன். இந்த பாட்டை பாடினது இது முக்கோண காதல் கதைக்கான பாட்டு. S P Balasubrahmanyam, P Susheela, Janaki மூணு பேர் சேர்ந்து பாடியிருப்பாங்க. அதுக்கடுத்து இன்னொரு பாட்டு சங்கர் கணேஷ் இசையில வெளிவந்தது. இந்த பாட்டை எழுதினது கவிஞர் வாலி. இந்த பாட்டை பாடினது ஜிக்கி, அதே மாதிரி வாணி ஜெயராம், எஸ்பி பாலசுப்ரமணியம். என்ன பாட்டு அப்படின்னா,
நான் ஒன்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்சே?
நான் ஒன்ன நினைச்சேன் நீ என்ன நினைச்ச அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டு அந்த காலகட்டத்தில் சக்கப்போடு போட்ட பாட்டு, சோகம் இலையிடக்கூடிய பாட்டு. இந்த ரெண்டு பாட்டும் தான் பெரும்பாலும் மக்கள் கேட்ட பாட்டு. சரி, இன்னொரு மூணு பாட்டுக்கு தெரியுமா? அது ஒரு பாட்டு என்ன அப்படின்னா, டி ஆர் பாப்பாவுடைய இசையில கவிஞர் ஐயா முத்துலிங்கம் எழுதின பாட்டு. இந்த பாட்டை சசிரேகா கூடவே சேர்ந்து சைலஜா ரெண்டு பேரும் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டு கருவே கொஞ்சம் வித்தியாசமான கதைக்கரு. இந்த மாதிரி பாட்டு தமிழ் சினிமாவில் அந்த ஒரு பாட்டு மட்டும்தான் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்னு ரெண்டு மூணுன்னு எண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லி ஆடுகள் மேய்க்கிற குழந்தைங்க பாடுறது மாதிரியான, சின்ன பிள்ளைங்க பாடுறது மாதிரியான பாட்டு.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எல்லா ஆடும் இருக்குதான்னு.
இந்த பாட்டு பெரிய அளவுக்கு வெளியில பேசப்படாத பாட்டு. அதே மாதிரி இன்னொரு பாட்டு ஜி கே வெங்கடேஷுடைய இசையில வெளிவந்தது. இந்த பாட்டை பாடினவர் யார் அப்படின்னா, அந்த படத்தை தயாரிச்ச ஏ எல் ராகவன் பாடியிருப்பாரு. இந்த பாட்டு ரொம்பவே சோகம் இழையிடக்கூடிய பாட்டு.
பார்த்த ரதிதேவி எங்கே?
நான் பார்த்த ரதிதேவி எங்கே அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டையும் ஐயா கவிஞர் முத்துலிங்கம் தான் எழுதியிருப்பாரு. இன்னொருத்தர் இருக்கார், யார் அப்படின்னா இசையமைப்பாளர் கே வி மகாதேவன் இசையமைச்ச பாட்டு. இந்த பாட்டு எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. இந்த பாட்டை பாடினவர் டி எம் சவுந்தரராஜன். இந்த பாட்டை எழுதுனது கவியரசர் கண்ணதாசன். நானே சமீபத்துல தான் இந்த பாட்டை கேட்டேன். என்ன அப்படின்னா,
வேட்டைக்காரன் மலையில் ஒரு காட்டு யானை, அந்த காட்டு யானை அன்று ஒரு
வேட்டைக்காரன் வலையில் ஒரு காட்டு யானை அப்படிங்கிற இந்த பாட்டு. இந்த பாட்டும் பெரும்பாலும் அறியப்படாத பாட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாடல்கள் ரெண்டு பாடல்கள் வெகு சிறப்பா இருந்தும் இந்த படம் அந்த காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு வெற்றி பெறல அப்படிங்கிறதான் யதார்த்தம். ஆனா பேசப்பட்ட படமா இருந்தது. இன்னும் சொல்ல போனா இந்த படத்தை தயாரிச்ச ஏ எல் ராகவனுக்கு பெரிய அளவுக்கு இந்த படம் நட்டத்தை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு ஏ எல் ராகவன் இருந்த வீட்டை வித்துட்டு வேற ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வாடகைக்கு குடி போனார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுலயும் A L Raghavan M N Rajam தம்பதியில எம் என் ராஜம் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க, ஏ எல் ராகவன் பாடியிருப்பாரு. இதெல்லாம் இருந்தும் கூட இந்த படம் நட்டமானுச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய சோகம்தான். அதெல்லாம் சரிங்க, இசைஞானி இளையராஜா எப்படி ஒத்துக்கிட்டார்? ஏன் இந்த இடத்த நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த படம் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பது காலகட்டத்திலலாம் இசைஞானி இளையராஜா ரொம்ப பீக்கில் போயிட்டாரு. பீக்கில் போன பிறகு எப்படி ஒரு மனுஷன் ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்குல்ல, அதுதான் இசைஞானி இளையராஜாவுடைய நன்றி கடன் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த படத்தை இயக்குனது தேவராஜ் மோகன். தேவராஜ் மோகன் யார் அப்படின்னா, இசைஞானி இசை இளையராஜா இசையமைச்ச முதல் படமான அன்னக்கிளிய அவங்க தான் வந்து இயக்கியிருப்பாங்க. அதுக்கடுத்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவில் பேசப்படக்கூடிய ஒன்று ரெண்டு படங்களை இயக்குனதுல ரொம்ப முக்கிய பங்கு தேவராஜ் மோகனுக்கு இருக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா ரோசாப்பு ரவிக்கக்காரி. இப்படி அப்படிப்பட்ட தேவராஜ் மோகன் இசைஞானி இளையராஜா கிட்ட கேட்குறாங்க, கண்டிப்பா இது வித்தியாசமான படமா இருக்கும், நீங்க இப்படி ஒரு பாட்டு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. அவங்க சொன்ன பிறகு இசைஞானி இளையராஜா அந்த நன்றி கடனுக்காக ஒரு பாட்டையும் பண்ணி கூடுதலா அந்த படத்துக்கான பின்னணி இசையையும் பண்ணியிருப்பாரு. நீ வாய்ப்பு இருந்தால் அந்த பாடல்களை கேட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.